முழுசா அழிஞ்ச ஊர் மக்களை அழிய விட்ட ஒரு கோவிலை பார்க்கணுன்னா கொஞ்சம் காத்துருங்க. நீங்கள் பார்க்குற இங்கே தான் ஒரு சிவன் கோயில் வந்து இருக்குங்க. கருவறை அர்த்த மண்டபத்தோட மிகப்பெரிய ஒரு கோவில். இன்னைக்கு கட்டினா கூட 1 கோடி இல்லாமல் கட்ட முடியாதுங்க. சுமாராக அந்த கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதஞ்சிருக்கு. வேற எங்கேயும் இல்லை. பாருங்க, இதான் ஊருக்கு போகிற ஒரு தார் ரோடு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வீடெல்லாம் இருக்கா. இந்த கோவில்ல இருந்து தான் ஊருக்கு போவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாகும். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் சந்திரவிலாசபுரம் கிராமத்தில் தான் இந்த கோவிலானது இருக்குங்க. முழுக்க முழுக்க அழிஞ்சு அழிய விட்ட ஒரு கோவில். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமானம் அப்படியே இருக்கு. இது எப்படி தான் இந்த கோவிலை கடந்து போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை வீடு கட்டுறவங்களுக்கு தான் வீடு கட்டுற அந்த இது தெரியும். அதுபோல் கோவிலை புனரமைக்கிறவங்களுக்கு தான் அந்த கோவில் இருக்கிற ஒரு நிலையும் அதனுடைய அந்த பொருளாதார செலவும் தெரிகிற மாதிரி. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு முருகர் பாருங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இங்கே முருகர் அமைச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே முருகருக்கு தனி சன்னதி கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? முருகர் வந்து மயில் மேலே அழகாக அமர்ந்திருக்காருங்க. இங்கே விநாயகர். சரிங்களா? இந்த கோவில் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. தார் ரோட்டு ஓரத்துலேயே உள்ளே போகிறது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயா போங்க, ஏன் நின்னுட்டீங்க?
ஓ பாடி, பெரிய கோவில்ரா.
ஆமாங்க ஐயா.
நான் கூட வெளியில இருந்து அப்படி தெரியலங்க. உள்ள வாயா, என்னடா இது? இதுக்கு மேல ஒரு ஏரிக்கரை ஓரத்துல புதஞ்சிருக்குங்க கோவில். எங்க கல்லெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பா, அந்த மேல இருக்கிற மண் அந்த தண்ணியை ஈர்த்து கருங்கல் அப்படி இருக்குங்க. இங்க பாருங்க, முருகரை பாருங்க, முருகரை பாருங்க, கடவுள். இங்க பாருங்க, மயில்ல எத்தகைய ஒரு அழகா, தலை உடஞ்ச நிலையில. சோ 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 அங்க பாருங்க, எங்கேயுமே இல்லாத ஒரு பெண்ணுடைய திருமேனிங்க. எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க இந்த மாதிரி. அவங்க வந்து அவங்களோட வயிறு ஏதோ வந்து இப்போ வந்து மாசமா இருக்கிற மாதிரியான அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, கரு சுமந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்படியே நேரா எங்க பாக்குறாங்கன்னா அப்படியே நேரா சிவனை பாக்குறாங்க. பார்த்து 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 பார்த்து.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, புதையுது அவ்வளோதான்.
ஓ, இங்க பாருங்க சிவனு, கீழே பூரா தண்ணிங்க, குளமே.
மழை பெஞ்சு.
அதுதான் மழை பெஞ்சில கோவிலே பள்ளத்துல விட்டாங்க பாருங்க. அழகான ஆவுடைங்க, ஒரு சின்ன பின்னம் கூட இல்லைங்க இந்த ஆவுடையில. ஒரு அழகான வட்ட ஆவுடை. சாமி கருவறையில இருந்தவர் இங்க வந்துட்டாரு. கோவில் எப்படி இருக்கு பாருங்களேன், பார்த்து வாங்க. எனக்கு டார்ச் கூட.
இந்தா பார்த்து
வாடி
போங்க ஐயா, நவருங்க.
ஐயா, பயமா இருந்தா வெளியே இருங்கய்யா.
பயம்.
ஏங்க கோவில் அவ்வளவு அழகா இருக்குங்க.
இல்லை, இவர் ஐயா.
ஆமாங்க ஐயா.
இல்லை, நீங்க
கருவறைக்கு மேல இங்க பாருங்க, தண்ணி வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இங்க பாருங்க, கருவறை வந்து ஓப்பனா இருக்குங்க.